என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய சத்திரியர் என சொந்தங்களுக்கு என்னுடைய தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்களிடம் சமத்துவத்தால் வீழ்ந்தோம் என்ற தலைப்பில் உங்களிடம் உரையாற்ற உள்ளோம். இது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். இதனால் வரைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வச்சு நம்மளை ஏமாற்றிட்டு இந்த சமத்துவம்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் உங்ககிட்ட பேசுகிறது எனக்கு ஏற்பட்ட, எனக்கு நல்ல சுற்று வட்டார பகுதியில் உள்ள விவசாய மக்களுக்கு, சத்திரியரின மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை எனக்குன்னு மட்டும் ஏதாச்சும் ஒரு நேரத்தில் உங்களாலையும் உங்களுக்கும் இந்த சமத்துவத்தால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கல உங்களுக்கே தோணும். அது இந்த மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவங்கிற ஒரு இதையை மறக்குவோங்கிற இதையை நான் நம்புகிறேன். எனக்கு ஏற்பட்ட பாதிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா சத்திரியரான சொந்தங்களே, எனக்குன்னு எங்கள் குடும்பத்துக்கு, எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சாதி வெறி, சாதி உணர்வெல்லாம் கிடையாது. ஏன்னா சாதி உணர்வு இருக்கும், ஆனால் அவங்களும் நம்மளுக்கு சமமாக இருக்கட்டு, வந்தால் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தோம் நாங்கள்லாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலித்து வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வரக்கூடாது அப்படி இப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னைக்கு இப்போ வந்து நம்ம வாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்த்துட்டு நம்ம வாட்டுக்கு இந்த வேலைக்கு போயிட்டு இருந்தோம். நல்லா விவசாயம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பச்சை நல்லா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி இருந்து இருக்கக்கூடிய இந்த காடுக பூராமே குளமாக இருந்துச்சு. சத்திரியரான சொந்தங்களே, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வத்தவே வத்தாது. எவ்வளோ வறட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கு தண்ணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வத்தாமையே இருந்துச்சு. மாடு மேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. விவசாயம், மாடு மேய்க்கிற கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு கோழி எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போது நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இலவசம் அப்படின்னு சொல்லி இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி மக்களுக்கு இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த குளத்தை இலவசம்ங்கிற பெயரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வத்தாமையே இருந்துச்சு. எப்பவுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பாக இருந்தது. இலவசம்ங்கிற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா தலித் மக்களுக்கு வழங்கினாங்க. இலவசங்கிற பெயரில் இந்த விவசாய நிலம் குளத்தை இலவசங்கிற பெயரில் தலித்துகளுக்கு வழங்கினாங்க. அதே பெருசாக யாரும் கேள்வி கேட்கல. ஏன்னா அவங்க கேட்டால் எதுக்கு வம்பு, நம்புண்டு வேலை உண்டுன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் எல்லாருமே, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய மக்கள் அனைவருமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி அவங்களும் இருந்துட்டு போகிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி நினச்சிட்டோம். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுற கொட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலான்ட்டு இருந்தாங்க. குளத்து நிலத்தை ஓட்டுக்காக, எப்படி எஸ்சி மக்களின் ஓட்டுக்காக அவர்களுக்கு இலவசமாக வழங்கினாங்க. இலவசமாக வழங்கினதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குளம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாக இருக்கிறது இதுதான். நமக்கு குளம் அப்புறம் மேய்ச்சல் நிலம்ங்கிறது நமக்கு மிச்சம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் சத்திரியர் சொந்தங்களே. அதன் உடனடி பாதிப்பு என்பது பார்த்தீங்கன்னா சத்திரியர் சொந்தங்களே, மேய்ச்சல் நிலம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. மேய்ச்சல் நிலம் இல்லாதனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 5 மாடு 6 மாடு அசால்ட்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேவர தலையில் ஆட்டுக்கு மேவரமே இருக்குது குளம், இறக்கி விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்டு கிடக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி இலவசங்கிற பேரில் எஸ்சி மக்களுக்கு கொடுத்ததன் விளைவு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் நிலம் இல்லாமல் போச்சு. அதனால 2 மாடு வளர்த்துறதே சிரமமாக போச்சு. அதன் பிறகு மேய்ச்சல் நிலம் இல்லாமல் போனதுக்கப்புறம் நமக்கு தண்ணி நிலத்தடி நீர் மட்டம் அடியோடு குறைஞ்சி போச்சு. அதன் விளைவு மிகப்பெரிய வறட்சி. இப்போ யோசிச்சு பாருங்க, இத்தனை நிலங்களும் குளமாக இருந்திருந்தா இப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த வறட்சியாகப்பட்டது வந்திருக்குமா சுற்று வட்டார பகுதியில்? மிகப்பெரிய ஒரு இயற்கை இது மாதிரி தென்னங்கன்னுக்கு ஊரா வாடி போச்சு. தென்னை மரங்க ஊரா வாடி போயிடுச்சு. மேய்க்கிறதுக்கு மாடு இல்லை, ஆடு மேய்ச்சல் நிலம் இல்லை. அப்புறம் மழை காலத்துலேயும் பிரச்சனை வந்துச்சு. என்னென்னா நல்லா மழை பெய்யும் போது தண்ணி சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யும் போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்து பின்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே குளத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வச்சோம், சேமித்து வச்சோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேசைக்கும் பயன்பட்டுச்சு. நம்ம நிலத்தடி நீர் மட்டம் நல்லா உயர்ந்துட்டு சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கெல்லாம். இப்போ அந்த இதையும் எடுத்துட்டுங்காட்டி இப்போ அந்த சேமித்து வச்ச தண்ணி இல்லை சேமிக்க வைக்கிறதுக்கு. பூரா இடம் வந்து பார்த்திங்கன்னா சமம் பண்ணி அரசாங்கம் இலவசமாக கொடுத்துருச்சு. அதன் விளைவாக மழை காலத்தில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் பயங்கரமாக ஓதம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மழை நல்லா பேஞ்சு மழை தண்ணி பூரா வெளியேற இடம் இல்லை. எப்படின்னா ஒரு சேமித்து வைக்கிற இடம் இல்லை, ஒரு பக்கம் போய் நிற்கிறதுக்கு. அதனால குளம் இருக்குது இப்போதைக்கு, சின்ன சிறிய அளவிலான குளம் தான் இப்போ இருக்குது. அதில் நம்ம விட்டாலுமே யோசிச்சு பாருங்க, தண்ணி பூரா குளம் பூரா நிறைஞ்சு அதன் ஓதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதே நம்ம இயற்கை நிலத்தை நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணாலுமே அந்த ஓதம் அடிக்கும் தெரியுங்களா, அந்த குளம் இருக்கிற பகுதி பூரா. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓதம் அடிச்சிருச்சு. ஓதம் அடித்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம காட்டுக்குள்ளாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அதன் தண்ணி பூரா, ஏன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது குளத்தோட பகுதிக்கு தான் போகுது. குளம் வந்து பார்த்தீங்கன்னா சமம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த தண்ணி பூரா எங்கே வரும்? நம்ம காட்டுக்குள்ளார வந்து அதன் விளைவாக வேரழுகல் அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து வேசையில் வந்து பார்த்தீங்கன்னா வேசையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளாக வந்து வேறு மரங்களாக வாடி அதன் விளைவாக நிறையா பேர் அப்போது அந்த காலகட்டத்தில் விவசாய நிலங்களை மிகவும் கம்மி விலைக்கு விற்றாங்க. சத்திரியரான சொந்தங்களே, விவசாய நிலங்களை மிகவும் கம்மி விலைக்கு அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் 2011 ஒரு 10, 9 காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கராவை 4 லட்சத்துக்கு விற்றவங்களாம் இருக்கிறாங்க சத்திரியரான சொந்தங்களே. அதற்கு ஒரே காரணம் மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, குளம் இல்லை, தண்ணீர் சேமிக்க வைக்கிற குளம் இல்லை, தண்ணி இல்லை கிணத்துல. மழை காலம் வந்துருச்சுன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப இதாகுது. அப்படிப்பட்ட நிலை வந்துருச்சு. அதற்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான் சத்திரியரான சொந்தங்களே, சமத்துவத்தால் சாதி உணர்வை இழந்ததன் விளைவு இந்த சத்திரியர் சொந்தங்களே. இந்த காடுகள்லாம் இலவசமாக கொடுக்கறது எங்கே போகிறதுன்னு இருந்துச்சுன்னா, ஆரம்பத்தில் இந்த கிரிக்கெட் விளையாண்டுருந்தாங்க கிரவுண்ட் ஒரு குட்டை, அங்கே தான் இலவசமாக கொடுக்கறதா இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் கிரிக்கெட் விளையாடுற பசங்களாம் கொஞ்சம் இதாக ஒற்றுமையாக இருந்தங்காட்டி அங்கே கொடுத்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா பல இளைஞர்களுடைய ஓட்டு போயிருங்கிறதுக்காக அதுவாக அவங்க தான் அதிகமாக விளையாண்டுருக்குறாங்க அந்த கிரவுண்டில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை வருங்கிறக்கோசரம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல குளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமன் பண்ணி இலவசங்கிற பெயரில் முழுக்க முழுக்க சத்திரியர் மக்கள் மேலே அடக்குமுறையை ஏவி இலவசங்கிற பெயரில் ஓட்டுக்காக கொடுத்தாங்க. அதன் விளைவு இன்று வரை சத்திரியர் சொந்தங்களே பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, மாடு மேய்க்கிறதுக்கு பல பேர் கால்நடை மேய்ச்சல் இதுலேயே விட்டுட்டாங்க. விவசாய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு விற்றுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வெயில் அடித்தா வந்து பார்த்திங்கன்னா சரியான வறட்சி, அதன் தாக்கம். மழை பெஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதோட நின்று எல்லாம் பூரா நிறையா பக்கம் இப்போ குளத்துல அந்த பாம்பு ஏரியெல்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் இடிஞ்சுழுந்து அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பூரா ஓதம் ஏறிடுது. அங்கே குளம் இருக்கிற வரைக்கும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்படி பள்ளமான பகுதிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போகும். அதன் இயல்பு. அந்த குளத்தை வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக கொடுத்ததன் விளைவு அது வந்து தண்ணி பூரா அங்கங்கேயே தேங்கி கிட்டத்தட்ட ஒரு காலை நம்ம வச்சா வத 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 வதன்னு நம்ம காலை வச்சா அப்படியே கால் உள்ள போகிற மாதிரி வேரல்கள் நோய், கால்நடைகளுக்கு பல விதமான பிரச்சனைங்க எல்லாம் வந்து இப்போ யோசிச்சு பாருங்கள், நமக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இன்று வரை தாக்கத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்குது சத்திரியர் சொந்தங்களே. இது மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த சமத்துவம் பேசி பாதிப்பை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அதனால தான் இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ மூலிமா நான் போராடுறது எனக்காக இல்லை சத்திரியர் என சொந்தங்களே. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் இருந்திருந்தாலே அவருடைய கொள்கையை இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மாற்றிருப்பார்கள். இவர்களுடைய அட்டூழியங்களையும் அராஜகத்தையுமே யோசிச்சு பாருங்கள் சத்திரியர் என சொந்தங்களே. அவர் இருந்திருந்தாலே கண்டிப்பாக இந்த கொள்கையிலையெல்லாம் மாற்றி அமைச்சிருப்பார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவத்தின் பெயரால் நாம் இழந்ததை இது வரைக்கும் போதும். அப்போத்தான் நான் முடிவு பண்ணேன். எங்கள் அப்பா எல்லாருமே சொன்னாங்க, எங்கள் ஐயாவெல்லாம் இலவசமாக கொடுத்துட்டாங்க, அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்குறக்கு யாரும் இல்லை. திமுக, அதிமுக, பாஜக எந்த கட்சியாக இருந்தாலும் எடுத்துங்க சத்திரியர் சொந்தங்களே. இப்போ ஆரம்பிச்சிருக்கக்கூடிய டிவிகேவாகட்டும், தமிழக வெற்றி கழகமாகட்டும், நாம் தமிழராகட்டும், எந்த கட்சியுமே தலித்துகளின் ஓட்டை வாங்கிட்டு வெற்றி பெறக்கூடிய எந்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு நல்லதுமே செய்யாது. இந்த நிலத்தைகளெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுறதையெல்லாம் மீட்க முடியாது அப்படிங்கிறது. அது நீங்கள் எந்த கட்சியை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் யாருமே கேட்கல. அதுக்கப்புறம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா அவர்கள் மிகப்பெரிய அந்த எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பன எதிர்ப்புன்னு பொய் பேசிட்டு எல்லா விதமான சமத்துவம்னு பேசிட்டு எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க கிட்ட எதுக்கு வம்பு அப்படின்னு விட்டுறாங்க. ஏன்னா ஓட்டு இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனா லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கிட்ட நம்ம சொல்லுவோம், கட்சி வந்து போராடு, இயக்கம் போராடு. கட்சிகள் இயக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கையில் அவர்களுடைய ஓட்டுக்காக இறக்கையில் நம்ம என்ன பண்ண முடியும் சத்திரியர் சொந்தங்களே அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு சிறு வயது முதல் அது ஒரு ரணமாக இருந்துச்சு. நமக்கான ஒரு ஒத்துமை நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்கிறாங்கல்ல, அந்த இதையை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தணும் ஒற்றுமையை அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம உயர் ஜாதி மாணவர் படை அமைப்புங்கிறத 2016 தொடங்கினேன். ஆனால் நம்ம அதன் விதை அந்த சம்பவத்தில் தான் போட்டுச்சு. சிறு வயசுலேருந்து முழுக்க முழுக்க சத்திரியரின மக்களையே ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அதன் மூலியமாக தான் ஏற்பட்டுச்சு. இதன் மூலிமா சத்திரியரினம் ஒன்றடி இந்த வீடியோ மூலிமா சமத்துவம் பேசுறது மூலிமா நம்ம எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டோங்கிறத உணர்ந்து ஒன்றிணைவோங்கிறத நான் நம்புகிறேன் சத்திரியர்னு சொன்னங்களே. இப்போ வேணால் நமது அமைப்பு உயர்ஜாதி மாணவர் படை அமைப்பு சாதாரண அமைப்பாக இருக்கலாம். நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய அளவிலான சக்தியாக வருங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. சுதந்திர போர் சத்திரியர் மாவீரர்கள் சில வைப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதற்கான தீர்வு எல்லாமே கிடைக்கும். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு ஒரு இதில் பூனை ஆடிட்டு இருக்குது. அந்த பூனைக்கு மணி கட்டுறதுக்கு யாருமே இல்லை. கேட்குறக்கான ஓட்டு போயிரு ஓட்டு போயிருன்னு பம்புறாங்க. ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன் சத்திரியர் சொந்தங்களே, ஒரு நாள் உணர்வு ஒரு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக பேரம் பேசக்கூடிய கூட்டணி இது கூடிய அரசியல்வாதிகளத்தை சத்திரியரான அரசியல்வாதிகளத்தை பார்த்துருப்பாங்க, என்னை பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக சத்திரியரினம் நான் சொல்கிறத கேட்டு என் பின்னாடி வருவாங்கிற நம்பிக்கை ஒரு நாள் இருக்குது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம் பேசி சத்திரியரின மக்களை ஏமாற்றிய கும்பலுக்கு முடிவு கட்டுவோம் கண்டிப்பாக. அதற்கு வந்து ஒவ்வொரு சத்திரியரின உணர்வாளர்களும் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே நம்ம கூட அமைப்பில் இணைங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு, அப்புறம் உங்களுடைய சமுதாய பெயர், அப்புறம் உங்களுடைய மாவட்டம் பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம ஒருங்கிணைவோம். ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவோங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சமத்துவத்தால் வீழ்ந்தது போதும், சத்திரியத்தால் எழுவோம். ஒவ்வொரு சத்திரியரின மாணவனும் மக்களும் சத்திரியரினம் அதிகாரம் பெற வேண்டும் என்பதை மனதில் நிறுத்த வேண்டும். அதை லட்சியமாக கொண்டு பயணிக்க வேண்டும்.
சமத்துவம் தான் நமது முதல் எதிரி. இந்த வீடியோ பார்த்துருக்கையில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு ஏற்பட்ட நிலை தான் உங்கள் ஒவ்வொருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு கண்டிப்பாக. அதன் மூலிமா நீங்கள் உணர்ந்து ஒன்றுபடுங்க. நம்ம சமத்துவம் பேசி பிரிஞ்சு கிடந்தோம்னா, இல்லை நான் பெரியவன் நீ பெரியவன்னு பிரிஞ்சு கிடந்தோம்னா சத்திரியரின் அளவை தடுக்க முடியாது. நிச்சயமாக இந்த பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சத்திரியர் அதிகாரங்கிறத மனசில் நிறுத்துங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வென்று காட்டுவோம்.